அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் இரண்டாம் தேதி, அதாவது பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் திங்கட்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, இதோட இந்த நாள்ல நீங்க செய்ய வேண்டிய விஷயம், தவிர்க்க வேண்டிய விஷயம், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், எல்லாத்துக்கும் மேல இந்த நாளுடைய சிறப்பு என்ன, இதோட இந்த நாளும் பொழுதும் உங்களுக்கு நல்லதாக தொடங்கி நல்லதாகவே முடியட்டும். எல்லாத்துக்கும் மேல நம்ம எப்பவும் போலதாங்க நம்ம பதிவுகள்ல கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ரிக்வஸ்ட் கூட வச்சுக்கோங்க, உங்களுக்காக உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களுக்காக நாங்க தெய்வங்கள் கிட்ட கோரிக்கைகள் வைக்கணும், உங்களுக்காக நாங்க வேண்டிக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை இருக்கு, ஆண்டவன் மீது நம்பிக்கை இருக்கு, நமக்கு ஒரு நல்லது நடக்கணும்னாக்கா அதுக்கு தெய்வம் தான் மனசு வைக்கணும்னு நம்புறீங்களா? கட்டாயம் கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம், ஊர் மற்றும் உங்களுடைய குலதெய்வம். ஏமா குலதெய்வத்தை கேட்கிற அப்படின்னு கேட்டா, உங்க குலதெய்வத்துக்கும் சேர்த்து உங்க பூஜைகள் செய்து அந்த தெய்வத்துக்கிட்ட கோரிக்கை வைக்கிறப்போ நாங்க செய்யக்கூடிய வேண்டுதல் உங்களுக்கு உங்களுடைய வேண்டுதலை கூடிய விரைவில் நிறைவேறுவதற்கான வாய்ப்பா அமையும். சரிங்களா? சரி, இதோட இந்த நாள் பொதுவாகவே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் உரிய நாள். அதாவது எல்லா தெய்வங்களையும் எல்லா நாட்களுமே வழிபாடு செய்யலாம். ஆனா சூட்சமான ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப எக்ஸாம்பிளுக்கு நம்மளே எடுத்துப்போமே, நமக்கு எல்லா நாளும் பிறந்த நாளா இருக்கா? எல்லா நாளும் திருமண நாளா இருக்கா? எல்லா நாளும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஸ்பெஷல் டேவா இருக்கா? அந்தந்த நாள் தான் நமக்கு ஒரு சிறப்பை கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி தான் ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் அந்த உரிய நாட்கள்ல நீங்க வழிபாட வைக்கிறப்போ அது கூடுதல் சிறப்பான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் விஷயமே. இது சூட்சும வழிபாடு. ஸோ இந்த நாள் எந்த தெய்வத்துக்கு உரிய நாள்? திங்கட்கிழமை. திங்கள் அப்படின்னா என்னங்க? சந்திரன். சந்திரனை தன்னுடைய என்னது ஜடாமுடியில அழகா அணிகலனா அணிஞ்சிருக்கக்கூடிய சிவனை வழிபாடு செய்ய இந்த நாள் சந்திர பகவானுடைய அனுகிரகமும் கிடைக்கும், சிவபெருமானுடைய அனுகிரகமும் கிடைக்கும். சிவனை வழிபாடு செய்வதனால ஆக்கவும் தெரியும், அழிக்கவும் தெரியும் இந்த கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு. ஏப்பா என்ன பண்றதுன்னே தெரியலப்பா, நானும் என்னென்னமோ முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், ஒன்னும் நடக்கல, வாழ்க்கை இருளடைஞ்ச மாதிரி இருக்கு, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யறது, நான் போகாத கோயிலில் நான் வைக்காத வேண்டுதல் இல்லை, இப்படிலாம் புலம்புவீங்க இல்லையா? உள்ளுக்குள்ள நமக்கு வந்த சிம் பொதுவாக சிம்ம ராசி அப்படின்னாவே மனுஷ மக்கள் துணை கிடையாது.
முடிஞ்சா மனசுக்குள்ள கொஞ்ச நேரம் இப்படி உக்காந்துட்டு யோசிக்கிறது, தெய்வத்துக்கிட்ட வேண்டுறது, இல்ல அதுக்கு மீறி போச்சு ஏதாவது ஒரு கோயிலுக்குளம் போயிட்டு மனசார கொஞ்சம் திருப்திகரமா வேண்டிட்டு வர்றது. இதை தாண்டி நமக்கு ஒன்றும் தெரியாது. சூழ்ச்சி தெரிஞ்சிருந்தா நம்ம என்னைக்கோ நல்லா இருந்திருப்போம் இல்லையா? ஸோ தெய்வத்தை மட்டுமே துணையா வச்சுக்கிட்டு வாழ்க்கையை உருட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய சிம்மத்திற்கு இந்த நாள் உங்களுடைய வேண்டுதல்களுக்கு ஒரு பலன் தரக்கூடிய நாள்னு வச்சுக்கலாமே. ஸோ இந்த நாள்ல சிவனை வழிபாடு செய்யுங்க. ஸோ இந்த நாள் உங்களுக்கு எப்படி தொடங்கணும்? அதிகாலையில எழுந்து சுத்தபத்தமா குளிச்சுட்டு வீட்டிலுடைய தெய்வங்களுக்கு பூஜைகளை செய்து சிவபெருமானுக்காக நீங்க தீபம் ஏற்றி அந்த தீப ஒளியை பார்த்து, சிவனே நீங்க இந்த ஒளியில தான் குடிக்கொண்டிருக்கீங்க, உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா உங்களை மீறின சக்தி இந்த உலகத்துல எதுவும் கிடையாது. காக்கும் கடவுளும் நீங்களே, அழிக்கும் கடவுளே நீங்களே. எனக்குள்ள இருக்கக்கூடிய கஷ்டங்களை அழிச்சிட்டு எனக்கு நல்லதை கொடுங்க அப்படின்னு வேண்டுங்க. இதை தாண்டி பெருசா வேணாம். அப்படியே நீங்க வந்து விரிவா விளக்கமா சொல்லணும், எனக்கு அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, தெய்வத்துக்கு தெரியாது ஒண்ணும் கிடையாது. சிம்பிளா எனக்கு உன்னை விட்ட யாரும் இல்லை சிவபெருமானே, நீ தான் எனக்கு துணை. எனக்கிட்ட இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை விலக்கி வச்சுட்டு எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டுன்னு மட்டும் வேண்டும். அதே போல நாள் முழுக்கவே ஓம் நமக் சிவாய இந்த மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. முடிஞ்சா வீட்லயே ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து தியானம் பண்றது சிறப்பு. அந்த சிவனை நினைச்சு ஓம் நமக் சிவாயன்ற அந்த மந்திர சொல்ல சொல்லிக்கிட்டே நீ ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துட்டு அன்றாட வேலைகளை தொடங்குனா இந்த நாள் உங்களுக்கு வசப்படும். நீங்க நினைத்த காரியங்கள் கைகூடும். சரிங்களா? நல்லதே நடக்கட்டும். வாழ்த்துக்கள். சரி, இந்த நாள் சிம்மத்திற்கு எப்படிப்பட்ட நாளா தொடங்குதுங்க? ஒரே வார்த்தையில சொல்லட்டுமா? எல்லா விதமான செயல்பாடுகளையும் ஒரு மாதிரி ஆர்வமா செயல்படுவீங்க, ஒரு மாதிரி உற்சாகமா செயல்படுவீங்க. இதோட முதல் விஷயம் பணவரவை சொல்லிடுறேன். எதிர்பார்த்த பணம் கைக்கு வர்றதுக்கே சிம்ம ராசி அல்லல் படுவீங்க. ஏன்னா உங்க பணத்தை கொடுத்துட்டு நீங்க கஷ்டப்படுவீங்க. ஆனா இன்னைக்கு அவ்வளவுதான்டா போச்சு, அந்த பணம்லாம் திரும்பி வராது, கேட்டு கேட்டு சலிச்சு போச்சு. அப்படி நீங்க கைவிட்ட பணமா கூட இருக்கலாம். எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல குடும்பத்திலேயே உறவுக்காரர்களுடைய வருகையினால மகிழ்ச்சி உண்டாகுது. உறவுக்காரங்கனாக்க நிறைய வந்துட்டு நமக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடிய உறவுக்காரங்கள் இருப்பாங்க. ஆனா சந்தோஷம் தரக்கூடிய உறவுக்காரருடைய வருகை உங்களுக்கு மகிழ்ச்சி இரட்டிப்பாக்கும். அதே போல உத்தியோக பணிகள் இருக்கீங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, ஆண்களோ பெண்களோ, சரிங்களா? அதிகாரிகளால உங்களுடைய காரியங்கள்ல அனுகூலம் உண்டாகும். நீங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா எதிர்பார்த்திருப்பீங்க ஒரு வேலையை முடிச்சுக்கலாம், எப்படியாச்சும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த அதிகாரிகிட்ட கெஞ்சி கூத்தாடியாவது அந்த வேலையை முடிச்சுக்கலாம்னு நினைச்சிருப்பீங்க. கேட்டப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் செஞ்சு கொடுத்துருக்க மாட்டாரு. இன்னைக்கு அவரே வழியை வந்து உனக்கு என்னப்பா வேணும், சரி வாப்பா செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி செஞ்சு கொடுப்பாரு. அது பதவி உயர்வா இருக்கலாம், சம்பளம் உயர்வா இருக்கலாம், நீங்க விரும்பிய இடமாற்றமா இருக்கலாம், இல்ல நீங்க ஆபீஸ்லயே ஏதாவது சலுகை எதிர்பார்த்திருக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடக்கும். அதே போல குடும்பத்திலேயே உடன்பிறப்புகளால உங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் செலவு உண்டு. உடன்பிறப்புகள்லாம் உதவி கேட்டு வருவாங்க. அடுத்தா தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை.
அலுவலகத்திலுமே பணிச்சுமை கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதற்கு சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. அது உங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். அதே போல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் செய்யக்கூடிய ஆண்கள், பெண்கள் வியாபாரத்துல விற்பனை லாபம் அப்படிங்கிறது வழக்கம் போலவே இருக்கும். இப்ப வந்து சிம்மராசிக்காரங்க ஒரு சிலர் யோசிப்பீங்க, ஏமா நான் சம்பாதிக்கிற நூறு ஐம்பது என்னத்த லாபத்தை பாத்துட போறேன், வழக்கம் போல அப்படின்னாக்கா வழக்கமே எனக்கு ஒரு பத்து ரூபா கூட கிடைக்காதே அப்படின்னு கூட யோசிப்பீங்க. பட் அப்படி ஒரு நிலையில நீங்க வியாபாரம் பார்த்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா எனக்கு ஒரு நூறு ரூபாயாவது உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அப்போ நாங்களாம் பல கோடி வியாபாரம் பாக்குறோமே, எனக்கு ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கில் வியாபாரம் ஆகுமே, எனக்கெல்லாம் எப்படிமா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, நீங்க எவ்வளவு சம்பாதிச்சாலும் பரவாயில்லைங்க, அதுல இருந்து ஒரு ரெண்டு மூன்று மடங்கு கூட அதிகமா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அட்லீஸ்ட் நீங்க இது நாள் வரைக்கும் எடுத்த லாபத்துல ஒரு துளி அளவாவது அதிகமா கிடைக்கும். சரிங்களா? ஒரு ரூபாய்ன்னு வச்சுக்கோங்களேன், அதிகமாவது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதிகபட்சமா பல மடங்குன்னு சொல்லிட்டேன். ஆனா குறைஞ்சபட்சமா நீங்க இது நாள் வரைக்கும் சம்பாதித்த விட கொஞ்சம் கூடுதலாவே சம்பாதிப்பீங்க. அதே போல கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவீங்க. உறவுக்காரங்க நண்பர்களால நன்மைகள் உண்டு. உங்களால மத்தவங்களுமே ஆதாயம் அடைவாங்க. வெளி வட்டாரத்துல உங்களுடைய செல்வாக்கு உயருது. வியாபாரத்திலேயே புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சக ஊழியர்களால மதிக்கப்படுவீங்க. சொல்ல போனா இன்னைக்கு சாதனைகள் புரியக்கூடிய நாள்னே சொல்லலாம். யோகமான நாள்னு சொல்லலாம். மறதியால நீங்க விட்டு போன பணியை இன்னைக்கு செஞ்சு முடிப்பீங்க. அதாவது செய்ய மறந்த விஷயம் இல்லைங்களா, அன்னைக்கு நீங்க டக்குன்னு செஞ்சு முடிச்சுப்பீங்க. இதுல உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சம்பள உயர்வுக்கான வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போனவங்க இன்னைக்கு குடும்பத்தோடு இணைவதற்கு வாய்ப்பு இருக்கு. இதுல நீண்ட காலமாக நீங்க காத்திருந்த சுப நிகழ்ச்சிகள் இன்னைக்கு வீட்டுல நடக்கும். கர்ப்பிணி பெண்களை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. இல்லைன்னா தேவையற்ற மனக்கவலைகள் வந்து போகும். அடுத்ததான் மாணவர்கள் நல்லா படிப்பீங்க. படிப்புல ஆர்வம் கூடும். ஆனா அதுக்கு சரிவர நீங்க பயன்படுத்திக்கல அப்படின்னா மதிப்பெண் விஷயத்துல கோட்டை விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா கூட பிறந்தவங்க அன்போட நடந்துப்பாங்க. உத்தியோகத்துல உங்களுடைய மேல் அதிகாரிங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் திருமண கனவுகள் நிறைவேறும். திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கவங்க இன்னைக்கு அதை முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு சாதகமான சில நல்ல செய்திகள் கிடைக்கும். இதோட ஆடை ஆபரணங்களை வாங்குவதற்கு யோகம் இருக்கு. ஷேர் மார்க்கெட் மூலம் லாபம் வரும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கட்சியில பெரிய பொறுப்புகளும் பதவிகளும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிள்ளையுடைய நினைவாற்றல் கூடுது. இதுல சுப நிகழ்ச்சி சம்பந்தப்பட்ட, அதாவது நீங்க எதிர்பார்த்த நல்ல முடிவு கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்கள் கைக்கு வரும். பணவரவு அதிகமாகும். நண்பர்கள் உறவுக்காரங்க தேடி வந்து பேசுவாங்க. உடல் ஆரோக்கியத்தை இன்னைக்கு சீரா வச்சுப்பீங்க. உங்களுடைய பிள்ளைகளுடைய திருமண கனவு கூட இன்னைக்கு நிறைவேறுங்க. திருமணம் ஆனவர்களுக்கு குழந்தை பேரு வழி பிறக்கும். வியாபாரிகளுக்கு அதிக லாபம் கிடைக்கும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். தேவையற்ற செலவை குறைச்சிக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரைக்கும் முதுகு, கை, கால் வலி இதெல்லாம் வந்துட்டு சரியாகுங்க. பெற்றோருடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் அன்பு மேலோங்குது. வேலையாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களை புரிஞ்சிட்டு நடந்துப்பாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் செலவுகளை குறைச்சிக்கணுங்க.
அதாவது தேவையான செலவுகளை மட்டும் செஞ்சுட்டு தேவையற்ற செலவுகளை ஒதுக்கி வச்சிருங்க. ஓகேங்களா? தம்பதிகளுக்கெல்லாம் இன்னைக்கு இனிமை கூடக்கூடிய நாள்னு சொல்லலாம். கன்னித்துறையில இருக்கவங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். அடுத்த காதல் உறவு இன்னைக்கு, அதாவது கசந்து போனா வாழ்க்கை கூட இருக்குங்க, பிரிஞ்சு போனா அதை பிரேக்கப் ஆயிடுச்சுப்பா லவ்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி காதல் கூட இன்னைக்கு இனிக்கும். இதுல பேச்சாளர்களுக்கு மதிப்பு பாராட்டுகள் கூடும். ஓகேங்களா? கமிஷன், புரோக்கரேஜ் இந்த மாதிரி தொழில் செய்யறவங்களுக்கு பண வருமானம் தடையில்லாம கிடைக்கும். நேர்முக தேர்வுகள்ல வெற்றி பெறுவீங்க. எதிர்பார்த்திருந்த வேலைக்கான அழைப்பு இன்னைக்கு வரும். அரசியல்வாதிகள்லாம் உங்களை வந்து மட்டம் தட்டினவங்களாம் இன்னைக்கு உங்களை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு மேலிடத்துல கொடி கட்டி பறப்பீங்க. மூத்த உடன்பிறப்புகள் வகையில இன்னைக்கு உதவி கிடைக்கும். நட்பு வட்டம் விரிவடைது. எல்லாத்துக்கும் மேலைங்க ஒரு மாதிரி இன்னைக்கு சந்தோஷம் தரக்கூடிய நாள்னு சொல்லலாம். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வர வேண்டிய பாக்கி தொகை கைக்கு வரும். தாய் மற்றும் தந்தை வழி உறவுகளால உங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் செலவு வரும். நீங்க உதவிக்கரம் நீட்டுற மாதிரி இருக்கும். திருமணம் ஆன பின்னாடி சில கடமைகளை நிறைவேற்ற திட்டம் போடுவீங்க. ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்றவங்களுக்கு அதிக ஆர்டர்கள் கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு சிம்மராசி வாக்கு வன்மையால சாதுரியத்தால எடுத்த காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி பெறுவீங்க. எல்லாரையுமே ஈர்ப்பீங்க. அதாவது நீங்க எல்லாத்துலயும் வெற்றி அடைகிறப்போ எல்லாரும் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டுவாங்க, உங்களை பார்த்து பொறாமப்படுவாங்க. இதோட புதிய உத்தியோக வாய்ப்புகள், பதவி உயர்வு இதெல்லாம் வந்து நீங்க எதிர்பார்க்கலாம். இன்னைக்கு நல்ல உடை உடுத்தி நாகரிகமா மிடுக்கா மத்தவங்களை கவரக்கூடிய வண்ணம் இன்னைக்கு நட போடுவீங்க. இந்த தேஜஸ் கூடும், அதாவது ஒரு மாதிரி பொலிவா இருப்பீங்க. தேவைக்கு அதிகமாகவே இன்னைக்கு தனவரவு உண்டாகுது. ஸோ எல்லா வளமும் நலமும் பெறக்கூடிய இனிய நாள் இந்த நாள்னு சொல்லலாம். குடும்பத்துமே சுபகாரியங்கள்லாம் கொண்டாடப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதோட இன்னைக்கு சிம்ம ராசி நிறைய புது புது விஷயங்களை கத்துக்கும். சரிங்களா? அதே போல உறவுகள் வழியில சுப செலவுகள் ஏற்படும். குழந்தைகளுடைய எண்ணங்களை புரிஞ்சுப்பீங்க. உத்தியோகத்துல இருந்த பொறுப்புகள் குறையுது. வியாபாரத்துல நல்ல லாபம் கிடைக்கும். கலைப்பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகமாகும். பொழுதுபோக்கு செயல்களால கையிருப்பு கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மத்தபடி இன்னைக்கு எல்லாத்துலயுமே உற்சாகமா ஈடுபடுவீங்க. இன்னைக்கு சூழ்நிலையே உங்களுக்கு சாதகமா தாங்க இருக்கு. இதோட குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்க, இல்ல வேலைக்கு போகக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்க, இல்ல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்க அப்படின்னாலும் பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் எந்த விதத்திலுமே குறைவில்லை. பண விஷயத்திலயா இருக்கட்டும், குடும்ப விஷயத்திலயா இருக்கட்டும், வேலை விஷயமா இருக்கட்டும், எல்லா விதங்களுமே உங்களுக்கு மனசுக்கு நிறைவே தரக்கூடிய நாள். குறிப்பா உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய நாள்னு சொல்லலாம். ஓகேங்களா? விவசாய பணிகளுமே சிறப்பா நடக்கும். இதோட உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை கிழக்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் ஒன்று, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மஞ்சள் நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்ததா நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது கொஞ்சம் செலவுகள் ஏற்படக்கூடிய நாளா இருக்கு. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கவனமா செயல்பட வேண்டிய நாள். உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாளர்கள்கிட்ட ஒத்துழைப்பு அதிகமா கிடைக்கும். விற்பனையை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். இது மட்டும் இல்லாம உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு ஏற்படும். அடுத்த பூரம் நட்சத்திரம்.
அதிகாரிகளால காரியங்கள்ல அனுகூலம் உண்டாகுது. உங்க வேலையில சுறுசுறுப்பா ஈடுபடுவீங்க. செலவுக்கேற்ற வரவு இருக்கும். இன்னைக்கு எல்லா விதமான வேலைகளையுமே அனுகூலம் உண்டு. ஒரு வார்த்தையில சொன்னா லாபகரமான நாளா தொடங்குது. அடுத்த உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். கையிருப்பு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செலவுகளை பார்த்து பக்குவம் பண்ணுங்க. புதுசா ஏதாவது முதலீடு பண்றீங்க அப்படின்னாக்கா இன்னைக்கு தவிர்த்துக்கோங்க. சிறு வியாபாரிகளை பொறுத்தவரைக்கும் கவனமா செயல்படுறது நல்லது. தேவைக்கேற்ற பணம் வரும். பணத்துக்கு குறைவு கிடையாது. அந்த பணத்தை வந்து விரயமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்றேன். அதுல கொடுத்த கடனை திரும்ப கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. கேட்டு பாருங்க. இந்த சிம்ம ராசியை பொறுத்தவரைக்கும் பணம் விஷயத்துல நான் எப்பவுமே வந்து உங்களுக்கு செட் ஆகாதுன்னு சொல்லுவேன். காரணம் கேட்டீங்கன்னா, கொடுத்த பணத்தை திருப்பி கேட்கறதுக்கு உங்களுக்கு மனசே வராது. என்னடா நம்ம பணம் தானே கொடுத்துருக்கோம், கேட்கலாம் செய்யலான்ற அந்த அந்த மனசு வராது. இதனாலதான் இவங்க வந்து என்னைக்குமே பண விஷயத்துல கஷ்டப்படுறதுக்கான முக்கிய காரணமாகவும் இருக்கு. பணம் கொடுத்து உதவி பண்ணியுமே கூட நமக்கு கிடைக்கிறது என்ன, அவமானம் தான், கெட்ட பெயர் தான். என்னவோ வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களாம் வள்ளல்கள் மாதிரியும் நம்ம ஏதோ நம்ம கொடுத்த காசை கேட்கறதுக்கு நம்ம துரோகி மாதிரியும் பார்ப்பாங்க. ஆனா அது தேவையில்லாத விஷயம். அதனாலதான் நான் சிம்மத்தை வந்து கொடுக்கல் வாங்கல் என்னன்னைக்குமே உங்களுக்கு செட் ஆகாதுன்னு நான் சொல்லுவேன். ஸோ மற்றபடி இந்த நாள் நூத்துக்கு நூறு சதவீதம் சாதகம் தான், எந்த வகையிலுமே குறைவில்லை. சரிங்களா? சரிங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய நாட்களுமே உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையட்டுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பிடிக்கணுக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட ஏதாவது கேள்விகள் இருக்கு, இல்ல இந்த வீடியோ பதிவு சம்மந்தப்பட்ட கேள்விகள் இருக்கு, எதுவாக இருந்தாலும் சரிங்க, கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். இதோட மறுபடியும் நான் சொன்னதான் உங்களுக்காக நாங்கள் வேணும்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல அதையும் பதிவிடுங்க. நன்றிங்க. வாழ்க வளமுடன்.